Hey, welcome you all. Madras உயர்நீதிமன்றத்திலிருந்து அலுவலக உதவியாளர், சோப்தார், வீட்டு உதவியாளர், ரூம் பாய், தூய்மை பணியாளர், வாட்டர்மேன், தோட்ட பணியாளர், காவலர், சுகாதார பணியாளர் போன்ற காலி பணியிடங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க.
ஸோ இதற்கான அப்ளை டேட் வந்து போன மாதம் ஐந்தாம் தேதி வந்து துவங்கி இருந்தது. இப்போ இதற்கான லாஸ்ட் டேட் இன்னும் இரண்டு நாட்கள் மட்டும்தான் இருக்குது. மே ஐந்தாம் தேதியோட இதற்கு அப்ளை பண்ணுறதற்கான லாஸ்ட் டேட் வந்து க்ளோஸ் ஆகுது.
ஸோ இன்னும் நீங்கள் அப்ளை பண்ணலன்னா இமீடியட்டாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ முடிஞ்ச அளவு நாளைக்குள்ளே அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நாளை கழிச்சு வெப்சைட் ரொம்ப சர்வர் டவுனாக இருக்கும். ஏன்னா இந்த வெப்சைட் வந்து நமக்கு ரெக்ரூட்மெண்ட் அப்ளை ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே வந்து ரொம்ப வந்து சர்வர் டவுனாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு நாளைக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் நாளை கழிச்சு ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சர்வர் வந்து ஸ்லோவாக இருக்கும். அதனால் பண்ண முடியாமல் கூட போகலாம். ஸோ இந்த தடவை காம்படிஷனுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எப்பயுமே வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கும். இந்த டைம் காம்படிஷன் கம்மியாக தான் இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் நீங்களும் அரசு அதிகாரி ஆகணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை.
இருக்கு.
உங்களுக்குமே அரசு அதிகாரி ஆகணும் அப்படின்றதான் ஆசையாக இருக்கும். ஸோ அதனால் இந்த டைம் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் தேர்வு மற்றும் செயல்திறன் தேர்வு எப்போது அப்படின்றத வந்து ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க.
ஸோ
இதற்கான தேர்வை பொறுத்தளவு ஜூன் லாஸ்ட்லேயோ ஜூலைலேயோ வந்து தேர்வு வந்து நடக்கும் அப்படின்றத வந்து அப்டேட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ செயல்திறன் தேர்வு பொறுத்தளவு செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வந்து இதற்கான செயல்திறன் தேர்வுன்றதை வந்து நடக்கும்ன்றதை வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதற்கான தேர்வு பொறுத்தளவு அறுபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு வந்து தேர்வு இருக்கும். செயல்திறன் தேர்வு பொறுத்தளவு நாற்பது மதிப்பெண்களுக்கு வந்து செயல்திறன் தேர்வு அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இந்த அறுபத்தி ஐந்து மதிப்பெண்களில் வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு வந்து பொதுத்தமிழ்லேருந்து கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. அடுத்த நாற்பது மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிப்படை அறிவு, அடிப்படை அறிவு மீன்ஸ் உணவு பரிமாறுதல், தோட்டப்பணிகள், அலுவலக உதவியாளர் பணிகள்னா என்ன, இது மாதிரி ஒரு சில கேள்விகள் வந்து அதிலிருந்து வந்து மொத்தமாக ஒரு நாற்பது கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. ஃபுல் டீட்டெயில்டு சிலபஸ் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதற்கான கொஸ்டின்ஸ், மாடல் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய சேனல்லே வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே சேர்த்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறது வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக பிடிஎஃப் ஃபார்மேட் மட்டும்தான், எதுவுமே வந்து பிரிண்ட் கிடையாது. இதில் நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னா ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே கொடுத்துருவோம். இந்த அறுபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு என்ன தேவையோ, என்ன படிக்கணுமோ அதை ஷார்ட்டாக எந்த அளவு நீட்டாக கொடுக்க முடியுமோ அந்தளவு உங்களுக்கு பிடிஎஃப்லேயே நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருப்போம். ஸோ நாங்கள் கொடுக்குறத மட்டும் படித்தாலே போதும். நீங்கள் அறுபத்தி ஐந்துக்கு மினிமம் அறுபத்தி மூன்று மார்க் வரைக்கும் நம்ம கொடுக்குற மெட்டீரியல்ஸை வச்சு மட்டுமே நீங்கள் அசால்ட்டாக அறுபத்தஞ்சுக்கு அறுபத்தி மூன்று மார்க் வரைக்குமே வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா அந்தளவு நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வந்து எடுத்துருப்போம்.
ஸோ இது போக உங்களுக்கு இன்னும் வந்து எக்ஸாம் நினச்சி வந்து எந்த ஒரு ஃபியரும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக ஃபைவ் மாடல் கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்போம். இந்த ஃபைவ் மாடல் கொஸ்டின்ஸுமே எப்படி இருக்குன்னா, ஸோ உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ, பொது தமிழ்லேருந்து இருபத்தஞ்சு, அடிப்படையிலேருந்து நாற்பது கொஸ்டின்ஸ் வருது இல்லையா, ஸோ அதே பேட்டர்னில் மொத்தமாக அஞ்சு மாடல் கொஸ்டின் அப்படியே உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டினை பார்க்குற ஒரு ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கொஸ்டின்ஸில் இருக்கும். அதே மாதிரி ஒரு அஞ்சு மாடல் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். இது போக முந்தைய ஆண்டு வினாக்களுமே வந்து கொடுத்துருவோம். முந்தைய ஆண்டு வினாக்களுக்கு அதுக்கு ஆன்சர் கீயுமே சேர்த்து வந்து கொடுத்துருவோம். ஸோ கரெக்டான ஆன்சர் கீயோட உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ அதில் இருந்துமே ஒரு சில கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வில் வந்து கேட்பாங்க.
ஸோ இது எல்லாத்தையும் படிக்கிறது மூலிமா நீங்கள் மினிமம் அறுபத்தி நான்கு மார்க் வரைக்கும் கூட நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும், நம்ம கொடுக்குறத மட்டும் படிக்கிறது மூலியமாகவே.
நடப்பு நிகழ்வுகள்ல இருந்துமே ஓரிரு கேள்விகள் வந்து தேர்வில் கேட்பாங்க. அதற்குமே கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்ச்லேயே வந்து சேர்த்து வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே பிரிண்ட்டு கிடையாது, எதுவுமே எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட் மட்டும்தான். எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுத்துருவோம். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா எந்த டாபிக் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கோ அதை மட்டும் பிரிண்ட் எடுத்து வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே பிரிண்ட் எடுத்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். ஸோ உங்களுக்கு எதுக்கு ரொம்ப பார்க்கும்போது டிஃபிகல்ட்டாக தெரியுது, படிக்கிறதுக்கு டிஃபிகல்ட்டாக தெரியுதோ அதை மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த Whatsapp நம்பருக்கு ஹாய் mhcன்னு மட்டும்.